இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டில் அதுவும் தென் மாவட்டத்தில் அனைத்து கோயில்கள்லையும் முக்கலத்தோர் அரங்காவல குழு தான் இருந்திருக்காங்க ஆனால் தங்களுடைய ஆட்சியில் தொடர்ந்து முக்கலத்தோர் புறக்கணிக்கப்பட்டு வர்றாங்க அதுக்கு உதாரணம் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் அந்த கோவிலுக்காக உசுரை விட்டது தேவமாறு அந்த கோவில கட்டியது தேவமாறு மண்டலங்களால் கட்டப்பட்ட கோவில் எதன் அடிப்படையில் அந்த திமுக மாவட்ட செயலாளர் வந்து இந்த முடிவை எடுத்தாரு யாருக்கு இந்த அதிகாரம் வழங்கப்படுது முதலமைச்சருக்கு வந்து முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா அப்புறம் பன்மொழி உள்ள கோவில்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க ஏற்கனவே திருச்செந்தூர் திருச்செந்தூர்ல முக்குளத்தூர் இல்லாம இருந்தது இல்ல ஆனா இப்ப கிடையாது தங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முக்குளத்தூர் வந்து அரங்கால குழுல கிடையாது திருச்செந்தூர்ல கிடையாது குலசேர பட்டத்துல கிடையாது சாதி ரீதியா வந்து நம்மள சொல்லிருவாங்க குற்றம் சாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி திமுக உள்ள தேவமார் வந்து பயப்படுறிய தங்களுடைய உரிமைகளை விட கேட்க நீங்க வந்து வந்து மறுக்கிறிய வணக்கம் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்த பதிவு அதாவது தமிழ்நாட்டில் தொடர்ந்து முக்குளத்தோருக்கான கோரிக்கைகளை ஒரு சில கோரிக்கைகளை நீங்கள் வேகமாக நிறைவேற்றி வரைய சமூக வலைதளங்களில் அனைத்திலையுமே உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிட்டு வர்றோம் எங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி அப்படின்னு சொல்லி ஆனால் கோவில்களில் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கோவில்கள் முக்குளத்தோர் சமயத்தை சேர்ந்த மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில்களில் முக்குளத்தோர் யாரும் அறங்காவலர் குழுவில் இல்லாமல் போயிருந்தாங்க அவர்களுக்கு அந்த பதவிகள் வந்து கொடுக்க மறுக்கப்படுகிறது இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டில் அதுவும் தென் மாவட்டத்துல அனைத்து கோயில்கள்லையும் முக்கலத்தோர் அறங்காவல குழு தான் இருந்திருக்காங்க முக்கலத்தோர் இருந்திருக்காங்க ஆனால் தங்களுடைய ஆட்சியில தொடர்ந்து முக்கலத்தோர் புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே வர்றாங்க அதுக்கு உதாரணம் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் அந்த கோவிலுக்காக உசுரை விட்டது தேவமாறு இந்த கோவிலை கட்டியது தேவமாறு முக்குளத்தூர் மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில் எதன் அடிப்படையில் அந்த திமுக மாவட்ட செயலாளர் வந்து இந்த முடிவை எடுத்தார் யாருக்கு இந்த அதிகாரம் வழங்கப்படுது முதலமைச்சு வந்து முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா அப்புறம் பன்மொழி அங்க உள்ள கோவில்கள்லையும் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க ஏற்கனவே திருச்செந்தூர் திருச்செந்தூர்ல முக்குளத்தூர் இல்லாம இருந்தது இல்ல ஆனா இப்ப கிடையாது தங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முக்குளத்தூர் வந்து அரங்காவில் குழுல கிடையாது திருச்செந்தூர்ல கிடையாது குலசேரப்பட்டத்தில் கிடையாது இப்படி தென் மாவட்டத்தில் அனைத்து எங்களுடைய உரிமைகளை எங்களுடைய அடையாளங்களை யார் மறைக்க திட்டமிட்டு தங்கள் கட்சியில் உள்ள சாதி வரி பிடித்தவர்களால் தான் இது வந்து சாத்தியமாகிறது எப்படி இதுக்கு வந்து அனுமதிச்சீங்க இது கவனத்துக்கு வந்துச்சா இந்த தென்காசி மாவட்ட செயலாளர் வந்து ஒரு இந்த வாய்ப்பு கொடுக்கல குறிப்பிட்ட சாதிகளுக்கு ரெண்டு மூணு சொல்லி கொடுக்காங்கன்னா சாதி வரி எங்கிருந்து வந்துச்சு எப்படி இவருக்கு இந்த தைரியம் வருது நீங்க போடக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் முக்குளத்தோர் இல்ல அப்படின்னா இதான் முக்குளத்தோர் மாவட்ட செயலாளர்னா கண்டிப்பா அவர் எங்களுக்கும் செய்ய மாட்டார் ஏன்னா பயம் சாதி ரீதியா வந்து நம்மளை சொல்லிடுவாங்க குற்றம் சாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி திமுக உள்ள தேவமாறு வந்து பயப்படுறிய தங்களுடைய உரிமைகள் கூட கேட்க நீங்க வந்து வந்து மறுக்கிறிய அதை பத்தி வெளியே ஒரு பேட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னா ஐயோ நான் திமுக இருக்கேன் நான் பொறுப்புல இருக்கேன் நான் அதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா எப்படி இந்த ஜனம் உங்களை நம்பி தானே இருக்கு நீங்க முக்களத்தூர்ங்கிற பேர் தானே நீங்க மந்திரியாக முடியுது அந்த தொகுதியில் நீங்க ஒரு முக்களத்தூர் தொகுதி என்ன உங்களை தானே வேட்பாளராக நிப்பாட்டுறாங்க திமுகலையோ அதிமுகலையோ அப்ப இந்த இனம் வந்து நாங்கள் வந்து உங்களை நம்பி தானே நம்ம இனத்தை சேர்ந்து தானே வாக்களிக்கும் அப்ப எல்லா சாதி மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க தங்கள் பகுதிகளில் நம்மளுடைய சாதியை சேர்ந்தவங்க தான் வாக்களிக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க அந்த அது அதிகம் உங்களுக்கு வர முடியாது அதை உணர்ந்து கொண்ட அந்த அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் பிற கம்யூனிட்டியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அதை உணர்ந்து கொண்டு அவங்க சமுதாயத்துக்கு ரகசியமா நேரடியாகவும் உதவி பண்ணிட்டு இருக்காங்க எல்லா எல்லா விடயத்திலையும் நீங்க ஏன் அதை செய்ய முடிய திமுக மாவட்ட செயலாளர் தேவார் மாவட்டம் ஏன் செய்ய முடியு தென் மாவட்டங்களில் திமுக வந்து திமுக மாவட்ட செயலாளர்கள் முக்கியத்துவம் தான் பெருமாளியாக இருந்தாங்க இன்னைக்கு இல்லையே ஏன் அதை நீங்க கேட்கல இப்படி உங்களுடைய உரிமைகளை நீங்க அதில் விட்டு கொடுத்துட்டே போனீங்கன்னா எப்படி நீங்க அடுத்ததான் எலெக்ஷனை சந்திக்க முடியும் மக்கள்கிட்ட போய் தேவை தென்காசி கோவில் தென்காசி மாவட்டத்தில் பெரும்பான்மையை வசிக்கும் தெரியும் அனைத்து தொகுதியிலும் அதிகம் இருக்கு அப்ப இப்படி அரசியல் இருக்க நீங்களே பயந்தீங்கன்னா உரிமையை கேட்க முடியாதா எம்எல்ஏ மந்திரி பார்க்கத்தான் செய்றேன் அவங்க சாதி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நீங்க கலந்துகிட முடியுமா ஏன் உங்களுக்கு அந்த தைரியம் இல்ல ஏன் நீங்க அப்படி ஆணைய அப்போ இப்படியே நீங்கள் உரிமை நாளைக்கு உங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படி தான் ஆகப்போகுது இப்போ என்ன ஆகப்போகுதுன்னா தமிழ்நாட்டில் முக்குலத்தூர் யார் எந்த இடத்துல இருந்தால் நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்ல போகிறாங்க அதுதான் நடக்க போகுது அப்போ உங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க அப்போ என்ன பண்ணுவீங்க அப்போ உங்களுக்கு இந்த சமூக பேக்ரவுண்டு வேண்டாமா இந்த சமுதாயம் உங்களுக்கு வந்து பாசம் வேண்டாமா இந்த சமுதாயம் உங்களுக்கு பின்னாடி நிற்க வேண்டாமா ஏன் இதை தட்டி கேட்கல தென்காசி மாவட்டத்தில் உள்ள திமுக பொறுப்பாளர்கள் ஏன் இதை தட்டி கேட்க மனசு வரலை அப்படி என்ன உங்களுக்கு வருமானம் அப்படி ஒன்று அப்படி என்ன உங்களுக்கு வந்து பதவி ஆசை ஏன் இப்படி உரிமையை பறிகொடுத்து தான் நீங்கள் வந்து வந்து இருக்கணுமா தொடர்ந்து திமுக அரசு நல்லது செய்துன்னு சொல்லி நாங்கள் ஃபேஸ்புக் வலைதளங்களில் பதிவு பண்ணிகிட்டே வந்தோம் வர்றோம் ஒவ்வொரு விஷயத்தை செய்கிறாங்க வைக்கிறாங்க போகிறாங்க ஏன்னா போன ஆச்சரியங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ஏற்பட்டதுனால மனசு அசப்பில் நாங்கள் திமுகவுக்கு வந்து திமுக எங்க சமுதாய மக்கள் திமுக பெரும்பான்மை வாக்களிச்சிருக்காங்க தென் மாவட்டங்கள்ல அப்ப எங்களுக்கு இப்ப எங்க சமூகத்தை மேல ஆர்கனைஸ் பண்றதுக்கு அரசியல் ரீதியா நாங்க அனாதையா இருக்கோம் இன்னைக்கு எந்த கட்சியிலையும் முக்குளத்தோருக்கு பெரும்பான்மையா எங்களுக்கு வந்து எந்த ஒரு அதிகாரமும் இல்ல அப்ப ஆளுகின்ற வந்து அரசு அரசு தானே எங்களை பார்க்கணும் எங்களை பாதுகாக்கணும் எங்க உரிமையை வந்து பாதுகாக்கணும் அப்ப நீங்களே அந்த தவறை செஞ்சீங்கன்னா எப்படி அப்ப இந்த மாவட்ட செயலாளர் அதான் எப்படின்னா நான் தொடர்ந்து பார்த்துட்டேன் இவங்களுடைய வேலையை என்ன தைரியமா பண்றாங்க அதாவது மாற்று சமயத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து தைரியமா அவங்க சமூகத்துக்கான வேலைகளை அவங்க செய்யறாங்க எப்படி இந்த துணிச்சல் வந்துச்சு எப்படி இவங்க வாக்கு ஓட்டு கட்டு வரும் பொழுது முதல்வரோட அந்த கட்சி இது வந்து சென்னையில இருந்து திமுக பிரதிநிதிகள் கூட இவங்க வாக்கு கேட்டு தேவமார் ஊருக்குள்ள வரும்போது எப்படி அந்த மாவட்ட செயலாளர் நீங்க வண்டியில் ஏற்றி வரும் நாங்க தடுக்க முடியுமா இதெல்லாம் ஏன் அவருக்கு அந்த பயம் இல்லை நம்ம முக்குளத்துறை புறக்கணிக்கமே அப்போ அந்த முக்குளத்தூர முக்களத்துறை புறக்கணிச்சோம்னா அந்த ஊருக்குள்ளே நம்ம போகும்போது நமக்கு கருப்பு கொடி காட்டுவாங்களே மறிப்பாங்களே அப்படிங்கிற என்ன ஏன் இல்லையா என் மக்கள் மறிக்க முடியாங்க நினைக்கல எங்க ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து ஓட்டுக்கு காசு வாங்கி ஓட்டு போட்டதெல்லாம் வேற இப்போ நாங்கள் தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கிறோம் தொடர்ந்து எங்களுடைய உரிமைகள்லாம் பறி போயிட்டு ஒவ்வொரு கோவில்கள்லயும் எங்களை நீங்கள் எடுத்துட்டிய எங்கள் வரலாறை ஏற்கனவே அழிக்கிய இதெல்லாம் தீராத பகையா தீராத கோபமாக என்னோட சமுதாயம் மனசில் வச்சிருக்கு இன்னும் யாரும் நாங்க வாக்கு வாக்குக்கு காசு வந்து வந்து எங்களுக்கு காசு கொடுங்கன்னு சொல்லி மக்கள் மாட்டாங்க ஆணும் பொண்ணும் இளைஞர்களும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்காங்க எல்லாரும் சிந்திச்சுட்டாங்க ஆகா நம்ம சமூகத்தெல்லாம் இவங்க ஒழிச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம வரலாறு அழைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதனால தயவு செய்து சொல்ற மாண்புமிகு முதல்வர் அவர்களே உங்க ஆட்சி மீதும் உங்கள் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு அதில் மாட்டுக்கிறது இல்ல இப்பவும் சொல்றேன்

அதன் அடிப்படையில் நான் முதல்வருக்கு சொல்றேன் தயவு செய்து முதல்வர்களே உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு உடனடியாக அந்த தென்காசி காசிஸ்வரர் கோயிலில் போட்ட அந்த பொறுப்புகளை வந்து உடனடியாக நிறுத்தணும் முக்கோத்தோருக்கு வாய்ப்பு கொடுங்க இதையே ஒரு புதாகரமாக மாற்றி உங்களை ஆட்சிக்கு வந்து கெட்டப்பெற ஏற்படுத்துறதுக்காண்டி முயற்சி பண்றாங்கன்னு நினைக்கிறேன் தயவு செய்து சொல்கிறேன் தென் மாவட்டங்களில் நீங்கள் பொறுப்புகளில் போட்ட எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்க அவங்க சாதி ரீதியாக செயல்பட்டு எங்கள் முக்களத்துறை பயக்க முயற்சி பண்ணுறாங்க அதுதான் உண்மை நீங்கள் ஒரு உளவுத்துறையை வச்சு நீங்கள் கவனிங்க யார் யார் சாதி வெறியோடு செயல்பட்டு இருக்காங்கிறத நீங்கள் கவனிச்சு பொறுப்பு போடணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் எனது முன்பான முக்களத்துறை மக்களுக்கு சொல்கிறேன் அதுவும் திமுக மக்கள் சொல்கிறேன் உங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்காதீங்க நீங்கள் தட்டி கேளுங்க உங்கள் மாவட்ட செயலாளர் நீங்க நீங்கள் தட்டி கேளுங்க எப்படி நீங்கள் போடலான்னு கேளுங்க ஏன் அந்த இது இல்லைங்கிறேன் அந்த கட்சி ஏன் இல்லை

இதை நம்ம தடுக்காமல் விட்டோம்னா சீட்டு கிடைக்காது கடைசி வரைக்கும் திமுகவில் தேவை மாறும் அதிமுக தேவைமறும் வரிசைக்கே எல்லாரும் நீங்க வால் போச்சு விட்டக்கூடிய சூழ்நிலை வந்துடும் நீங்கள் வால் பூச்சி தான் கடைசி வரைக்கும் ஒட்ட போறீங்கிற சூழ்நிலையை உருவாக்கிறாங்க இப்பவுமே நீங்க தட்டி கேளுங்க அப்பதான் இந்த சமூகமும் உங்க பின்னாடி இருக்கும் இந்த சமூகத்தோட ஆதரவு இல்லைன்னா என்னதான் நீங்க பணம் இருந்தாலும் நீங்க வந்து எம்எல்ஏ ஆக முடியாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க தயவு செய்து உங்க எல்லாத்தையும் உடன் பிறந்தவங்களா தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செய்யறேன் ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல நீங்க அதிகாரத்தை விடும் பொழுது எனக்கு வருத்தமா இருக்கு எங்களுக்கு அது வந்து அந்த அற அந்த அறநிலைத்துறையை பொறுத்தளவுல அரங்காவல குழுவில் அந்த கட்சியில் உள்ளவங்களை தான் போடுவாங்க அப்போ அந்த கட்சியில் நீங்க தான் இருக்கீங்க நீங்கள் தாக்கல் பண்ணி நீங்கள் நாங்கள் நீங்கள் பொறுப்பு கேட்டும் கொடுக்கல அப்படின்னா கோபம் உங்களுக்கு தான் வரணும் புரியுதுல அதனால தயவு செய்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதில் கவனம் செலுத்துவார் என்று நான் நம்பிக்கை இருக்கேன் தயவு செய்து முதல்வர் அவர்களே உங்கள் மீது எங்கள் சமூகம் மிகுந்த நம்பிக்கை வச்சிருக்கு பற்று வச்சிருக்கோம் இதை சீர்குலைக்கிறதுக்கு சாதி வெறிபிடித்த உங்கள் கட்சியில் உள்ள ஒரு சில மாவட்ட செயலர்கள் இதில் ஈடுபட்டு இருக்காங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கொடுங்க எங்களுடைய உணர்வை புரிஞ்சு கொடுங்க நன்றி